அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from FF Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நான் வந்து இன்றைக்கி ஈவினிங்லேருந்து தான் வந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:30 மணிக்கிட்ட ஆகுது. ரொம்ப நாளாகவே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக் பாட் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். ஃபைனலாக வந்து இன்றைக்கி தான் வந்து வாங்கியிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பிராண்ட் தான் வந்து ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். இது வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால தான் இந்த பாட் வந்து வாங்கியிருக்கிறேன். கோக் மாஸ்னு சொல்லிட்டு அதோட பேர். கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னா என்னன்னு கூட எனக்கு தெரியல. அதில் அந்த மாதிரி தான் எழுதியிருக்கு. பாட் வந்து பார்த்திங்கன்னா டிஷ் வாஷரில் அதுக்கப்புறம் இண்டக்ஷன்லலாம் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி வந்து பாட் தேடிட்டு இருந்தேன். ஒரு வழியாக இந்த பாட் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா டிஷ் வாஷர் சேஃப், அதுக்கப்புறம் வந்து நம்ம இண்டக்ஷன்லலாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அவன்லேயும் கூட வந்து வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறவங்க வந்து சொன்னாங்க. எனக்கு வந்து முக்கியமாக டிஷ்வாஷர்லேயும் அப்புறம் இண்டக்ஷன்லேயும் வைக்கிற மாதிரியான பாட் தான் வந்து நான் தேடிட்டு இருந்தேன். அதே மாதிரி வந்து இதில் வந்து நிறைய 3 சைஸில் இருந்தது. நிறையா சைஸில் வச்சுருக்குறாங்க. இந்த 3 சைஸ் வந்து செட்டாகவே வச்சுருந்தாங்க. சின்னதுலேருந்து ஒரு மீடியம் சைஸ் வரைக்கும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து 400 ரிங்கிட் கிட்ட வந்துச்சு. இந்த 3 பாட்டுமே வந்து 7000 ப்ளஸ் கிட்ட வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு தடவை வாங்கினாலே இது லாங் டைம் வந்து நல்லாவே வந்து உழைக்கும். ஸோ இது வந்து டக்குன்னு வீணாக போகிறதோ அந்த மாதிரிலாம் கிடையாது. அதனால் வந்து இது கொஞ்சம் காசு கூட கொடுத்தே நம்ம வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா காசு ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக நம்ம வாங்குறோம்னாக்கா சீக்கிரமாகவே வந்து அது வீணாக போயிடும். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வீணாக போகாது. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாட், 3 சைஸில் வந்து பாட் வந்து இருக்குது. இது வந்து கொஞ்சம் பெரிய பாட். இது வந்து கடையில் பார்க்குறப்ப எனக்கு கொஞ்சம் பெருசாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. வீட்டுக்கு வந்து பார்க்குறப்ப ரொம்பவே பெருசாக இருக்குது. இது கொஞ்சம் நிறையா குக் பண்ணுறதெல்லாம் வந்து குக் பண்ணலாம். பிரியாணி கூட இந்த பாட்டில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருந்தாங்க. என்னோட ஒரு ஃப்ரெண்டு தான் இந்த பாட் வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதை நம்பி தான் நானும் வந்து வாங்கியிருக்கிறேன். ஆனால் பார்த்தாலே குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. இதுதான் இந்த பிராண்டு தான் நான் வந்து வாங்கியிருக்கிறேன்.
இதுலேயே வந்து போட்டிருக்காங்க பாருங்கள், டிஷ்வாஷர் சேஃப், அதுக்கப்புறம் இண்டக்ஷனில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. என்னோடய ஃப்ரெண்டு வந்து சொன்னது என்னென்னா, பிரியாணி வந்து நான் செஞ்சுட்டு இதை அப்படியே வந்து அவனில் வச்சு தம் போட்டுருவேன், ரொம்பவே நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நானும் இன்ஷால்லா ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த 3 பாட் தான் நான் வந்து வாங்கியிருக்கிறேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் சொல்லுங்கள். நானும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப் தான் வந்து வாங்கியிருக்கிறேன். அதாவது Tea cup தான் வந்து வாங்கியிருக்கிறேன். இந்த Tea cup வந்து என்னோடய ஃப்ரெண்ட் கிட்ட தான் சொல்லி வாங்கினேன். ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் இந்த மாதிரி ஒரு கப் வந்து நான் காமிச்சிருப்பேன். அந்த கப் தான் இது. 2 செட்டு மொத்தமாக நான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து எங்கேருந்து வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் இருந்து தான் என்னோடய ஃப்ரெண்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. பெங்களூரில் தான் விற்கிறதா வந்து சொன்னாங்க. இதுலேயே வந்து போட்டிருக்க பாருங்களேன், இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஊரில் தான் கிடைக்கிது. இதோட இன்ஸ்டாகிராம் பேஜும் வந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன் இவங்களுக்கு. நான் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஆர்டர் பண்ணல, இதை வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி தான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். என்கிட்ட இருக்கிற கப்பு எல்லாமே வந்து செட்டாக எதுவுமே இல்லை, எல்லாமே 4 கப் 3 கப் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. நிறைய கப் வந்து உடஞ்சிருச்சு. அதனால தான் வந்து இப்போ ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஊரில் வாங்குறப்ப ப்ரைஸும் வந்து ரீசனபிளாக இருக்குது. அதே மாதிரி கப்பும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கப்போட சைஸும் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கப் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆல்ரெடி என்கிட்ட இருக்கிறது வந்து இந்த கப் தான். இது வந்து செட்டாக வந்து வாங்கியிருந்தேன். இதுவுமே வந்து இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தது தான். இதுவுமே பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. இதை கம்பேர் பண்ணுறப்ப இந்த கப் வந்து கொஞ்சம் கரெக்டான சைஸில் இருக்குது. இந்த பெரிய சைஸ் கப்பில் வந்து டீ காஃபிலாம் வந்து கெஸ்ட்டுக்கெலாம் வந்து கொடுக்க முடிய மாட்டேங்குது. நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக காலை நேரத்தில் குடித்தோன்னாக்கா இந்த கப்பில் குடிக்கலாம். மற்றபடி வந்து பெரிய கப் வந்து பெருசாக யூஸ் பண்ண முடியல. அதனால தான் வந்து சின்ன கப் வந்து வாங்கியிருந்தேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5:30 கிட்ட ஆகுது. நான் வந்து இஞ்சி டீ தான் வந்து போட்டுட்ருக்கிறேன். மோஸ்ட்லி வந்து காஃபி தான் வந்து குடிப்போம். அப்படி இல்லைனாக்கா இஞ்சி டீ வந்து போட்டு குடிக்கிறது. வெறும் டீ வந்து பெருசாக யாரும் குடிக்கிறது கிடையாது. ஹஸ்பண்ட் குடிப்பாங்க, ஆனால் மற்றவங்க எல்லோரும் வந்து இஞ்சி டீ தான் குடிப்போம் அப்படிங்கிறதுனால இஞ்சி டீயே வந்து போட்டுறது. இன்றைக்கி வந்து எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் மட்டும்தான் வந்து டீ போட்டுட்ருக்கிறேன்.
டீலாம் போட்டு குடிச்சு முடிச்சுட்டு வாக்கிங் போகிறதுக்காக கிளம்பியாச்சு. நானும் ஃபாராமாவும் வந்து இங்கேருந்து போயிட்டுருக்குறோம். அதே மாதிரி ஃபாராவோட ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து தான் வந்து வாக்கிங் போகிறது. டெய்லியுமே இப்படி தான் வந்து போயிட்டுருக்குறோம். ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் போல் வாக்கிங் பண்ணிட்டு வருவோம். அது மட்டும் இல்லாமல் எல்லாரோடும் பேசிட்டு போகிறதே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வாக்கிங் போகிற இடமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரோடு வந்து இன்னும் ஓப்பன் பண்ணல, அதனால பெருசாக கார் எதுவுமே வராது. ஸோ சும்மா அப்படியே இங்கே போய் நடந்துட்டு வர்றது டெய்லியுமே. இப்போ போன கார் கூட பார்த்திங்கன்னா இங்கே ரோடு ஒர்க் பார்க்குறவங்களோட கார் தான் வந்து இங்கே போகும். மற்றபடி வந்து வேறு எந்த காருமே வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நமக்கும் வந்து நடக்கிறதுக்கு வந்து நல்லாவே ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். இடம் பாருங்களேன், பார்க்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. எங்களுக்கு வந்து இதை பார்க்கவே பிடிக்கும். அதனாலே வந்து நல்லா ரிலாக்ஸாக அப்படி நடந்து வரும். நடக்கிற அலுப்பே தெரியாமல் நடந்து போயிட்டுருப்போம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 7:30 கிட்ட ஆகிடுச்சு. சரி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எப்போவுமே வந்து மஹரிப்க்கு முன்னாடியே வந்து வீட்டுக்கு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மஹரிப் தொழுதுட்டு அடுத்தடுத்த வேலையை பார்க்குறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நான் வந்து வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடியே சிக்கன் வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியில் வச்சுட்டு போயிட்டேன். இப்போ வந்து ஐஸும் வந்து ஓரளவுக்கு நல்லாவே விட்டுருச்சு. இதை வந்து வாஷ் பண்ணலான்னு எடுத்து பார்க்குறப்ப தான் தெரியுது சிக்கன் வந்து பீஸ் போடாமையே இருக்குது. ஒரு சிக்கனை வந்து நாலாக வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. நம்ம வந்து இன்றைக்கி சிக்கன் கறி தான் வந்து வைக்க போகிறோம். அதுக்கு வந்து இப்படியே போட முடியாது அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன பீஸாக வந்து நான் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து கத்தியால் வந்து கட் பண்ண வராது. சிசர் வச்சு கட் பண்ணிவிடுவேன். என்னோடய சிசர் என்னன்னு தெரியல, ஒழுங்காகவே கட் பண்ண மாட்டேங்குது. ஸோ அதனால கத்தி வச்சுட்டு இன்றைக்கி வந்து கட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு வழியாக சிக்கன் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி பீஸ் போட்டு எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து டின்னருக்கு பார்த்திங்கன்னா வீட் பரோட்டா, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் கறி தான் வந்து வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வீட் பரோட்டாவுக்கு வந்து மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அது வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஊறணும். அதுக்காக கொஞ்சம் முன்னாடியே வந்து மாவு பிசைஞ்சு வச்சுக்கிறேன். நான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு 1/2 கிலோ மாதிரி மாவு வந்து நான் எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து நான் வந்து மாவு வந்து பிசைஞ்சிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி ஸ்டாண்ட் மிக்சரில் தான் வந்து மாவு பிசைஞ்சிக்கிறேன். கையாலையும் வந்து பிசைஞ்சிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வார்ம் வாட்டர் சேர்ந்துட்டு பிசைஞ்சோன்னா நல்லா வந்து சப்பாத்தி சாஃப்டாக வரும்.
ஸ்டாண்ட் மிக்சரில் வந்து மாவு பிசைகிறப்ப ரொம்பவே சீக்கிரமாக வந்து மாவு பிசைஞ்சு கொடுத்துரும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்துருச்சு. கொஞ்சம் வந்து தண்ணியாக தான் வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன், ரொம்ப டைட்டாக வந்து பிசைஞ்சு வச்சுக்கல. இது வந்து நல்லா ஊறி வரட்டும். இதை கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கறிக்கு வந்து தேவையானதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். சிக்கனும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி இது எல்லாமே வந்து அரிஞ்சும் வச்சுட்டேன். இன்றைக்கி நான் வந்து இந்த புது குக் பாட்டில் தான் வந்து குக் பண்ண போகிறேன். பாட் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலர் மாறி வர வரைக்கும் இதை வந்து நம்ம வதக்கிக்க போகிறோம். வெங்காயம் வந்து கொஞ்சம் குயிக்காக வதங்குறதுக்காக இதில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து 2.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, பச்சை மிளகாய் இது ரெண்டுத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். எப்போதும் வந்து நான் கருவேப்பிலலாம் சேர்க்க மாட்டேன். இது வந்து என்னோடய ஃப்ரெண்ட் வந்து இந்த ரெசிபி சொன்னாங்க, கருவேப்பிலை சேர்த்துட்டு செஞ்சு பாருங்கள் நல்லாயிருக்கும்ன்ட்டு. இன்றைக்கி வந்து அவங்களோட ரெசிபி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் கறிக்கு வந்து போனில் உள்ள பீஸாக வந்து பார்த்து எடுத்துருக்கிறேன். போன்லெஸ் பீஸ்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து போன் இருக்கிற மாதிரியான பீஸ் மட்டும் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே லிட் போட்டு கவர் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா ஒரு அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறமா இப்போ இதை வந்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறமா தான் நம்ம வந்து மசாலா வந்து சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட சிக்கன் மசாலா வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அது 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் வந்து 2 உருளைக்கிழங்கு பீல் பண்ணிவிட்டு அதை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து சேர்க்க தேவையில்லை. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து தண்ணி வந்து அந்தளவுக்கு பத்தாத மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால் இன்னும் கொஞ்சம் கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு லிட் போட்டு கவர் பண்ணி இதை குக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இங்கே வீட் பரோட்டாக்கும் வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அதுவுமே நல்லா ஊறி வந்துருச்சு. இது 1 மணி நேரம் போல் வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம உருண்டை போட்டு வச்சிடலாம். இந்த உருண்டை போட்டு வச்சுருக்கோம்ல, இதில் வந்து கொஞ்சமாக நான் வந்து நல்லெண்ணெய் மட்டும் தேய்ச்சி வச்சுக்கிறேன். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஏற்கனவே மாவு பிசைகிறப்பையும் வந்து நல்லெண்ணெய் தான் நான் வந்து சேர்த்துருந்தேன். இப்போயும் நல்லெண்ணெய் தான் தேய்ச்சி வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து நெய் இல்லைன்னா பட்டர் கூட வந்து சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். நான் வந்து இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எல்லா உருண்டையிலையும் வந்து நல்லெண்ணெய் தேய்ச்சி வச்சிடலாம். இந்த வீட் பரோட்டா வந்து மைதாவில் போடுற பரோட்டா மாதிரி நம்மளால் வேகமாக எடுத்து வீசலாம் முடியாது. இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்லா பெருசாக வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி இப்படி தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக எவ்வளோ தூரம் முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி இப்படி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது அந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வந்து மடித்து விட்டுக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மடித்ததுக்கப்புறமா இதை அப்படியே வந்து சுற்றி வச்சிடலாம். அவ்வளோதான், நமக்கு பரோட்டாக்குள்ளே பேடா வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படி ப்ரெஸ் பண்ணி இங்கே ஓரமாக எடுத்து வச்சிடுறேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து வளர்த்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் எல்லா பரோட்டாவையும் வந்து நான் இந்த மாதிரி வளர்த்திக்கிறேன். இப்படி வளர்த்திட்டு இந்த மாதிரி வந்து சுற்றி வச்சிடலாம். இப்படி வந்து வச்சதுக்கப்புறமா இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து அப்படியே தேய்ச்சிக்க வேண்டியதுதான். நம்ம எல்லாத்தையும் வளர்த்துறதுக்குள்ளே முன்னாடி உள்ளதெல்லாம் வந்து நல்லா ஊறி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டில் வந்து வளர்த்தி வச்சதை வந்து நம்ம வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அந்த அளவுக்கு திக்னஸோட தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறமா இதை வந்து நான் கல்லில் போட்டுட்டு இதை வந்து நான் சுட போகிறேன்.
ஆல்ரெடி இதில் வந்து எண்ணெய்லாம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம சுடுறப்ப பெருசாக எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்ல. இந்த மாதிரி வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடில் வந்து கோழியானை வந்து வேக வச்சுருந்தோம்ல, அது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சிக்கன்லாம் வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது லைட்டாக ஒரு கொதி வந்துடட்டும். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் கறியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட டின்னர் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். வீட் பரோட்டா, அதுக்கப்புறம் கோழியானம். ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து அங்கே டின்னர் வந்து செய்கிறதுக்குள்ளே தசீம் வந்து என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்கான் பாருங்கள். வீடு ஃபுல்லாகவே வந்து டாய்ஸ் வந்து கொட்டி வச்சுருக்காரு. அதுவும் அவருக்கு ட்ரெயின் டாய்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி டிவிலையும் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் தான் வந்து பார்த்துட்ருக்குறான். அவனுக்கு ட்ரெயின்னாலே ரொம்ப பிடிக்குது. அதனால அந்த டாய்ஸ் தான் நிறையா வாங்குவான். எங்கே போனாலும் ட்ரெயின் டாய்ஸை பார்த்தா அதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவான். டிவி பார்க்குறானோ இல்லையோ, எந்த நேரமும் வந்து டிவி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது தான் பார்த்துட்ருப்பான். நம்ம எதுவுமே வந்து மாற்றி பார்க்கவே முடியாது. இந்த நேரத்தில் அவனுக்கு சாப்பாடும் வந்து தீத்தி விட்டுட்டேன். இங்கே தசீனும் வந்து சாப்பிட்டுட்ருக்குறான். தசீம் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா டாய்ஸ் எல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் வந்து எடுத்து வைக்க சொல்லிட்டேன். யூஸ்வலாக வந்து அவனை எடுத்து வைக்க சொன்னால் எடுத்து வைக்கவே மாட்டான். இன்றைக்கி நான் வந்து வீடியோ எடுக்கிறேன், டாய்ஸ்லாம் எடுத்து வைன்னு சொல்லவும் வந்து டாய்ஸ்லாம் எடுத்து வச்சுட்ருக்காரு. சரி நம்மளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ரொம்ப க்ளோஸ்ல இருக்க மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கே. கிளியரா தெரியும் என்ன நடக்குது அப்படின்னு. முக்கியமா இங்க பாருங்க, நிறைய கலைப்பொருட்கள்லாம் வச்சிருக்காங்க இங்க. குவா ஜுலு நட்டால்
வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சதும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வேற வந்து எடுத்து வச்சுட்ருக்கிறாரு பாருங்கள். முகத்தில் வேற அவ்வளோ ஒரு சிரிப்பு.
மக்கள் வந்து பிளாக்ஸ் வந்து நிறைய இருக்காங்க. போர்ச்சுகீஸ் ஃபர்ஸ்ட் வாஸ்கோடகாமா வந்து இங்க இந்த ரீஜன் வந்து 1492ல வந்திருக்காரு. ஸோ அப்போ அவர் தான் வந்து நட்டால் டி அது ஏதோ அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க.
ஸ்டோர் ரூமில் எடுத்துகிட்டு போய் வைக்கிறியா?
நட்டால்னா கிறிஸ்மஸ். வந்து ஃபுட்பால் விளையாடுறது, அந்த கிராமங்கள் வந்து விளையாடுறாங்க. ஸோ இது வந்து விஐபி மியூசியம் தான் உள்ள வந்து இங்கேயும் ஸ்கூலும் ஒரு வருஷம் வந்து இங்கே வந்து ஒரு ரூம் வச்சுருக்காங்க.
Okay, close the door.
நிறைய கலைப்பொருட்கள் எல்லாமே வந்து வாட்டர் மியூசியம்.
அது முக்கியமாக இதுவும் வந்து ஆப்பிரிக்கா மேப்பு. இந்த ஜூலு இன மக்கள் தான் வந்து லேடிஸ்.
தசீம் பார்க்குற இன்னொரு சேனல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேக் பேக்கர் குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து வரும். அதை தான் வந்து பார்த்துட்ருப்பான். அவனுக்கு வந்து இந்த ட்ராவல் vlog வந்து அவனுக்கு பிடிச்சிருக்கு. அடுத்தது வந்து என்னோடய கிச்சன் வேலையெல்லாம் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கிச்சனுக்கு வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்து டிஷ்வாஷரில் போட வேண்டியது இருக்கும். அது எல்லாத்தையும் வந்து எடுத்து இங்கே வந்து வச்சிட்ருக்கிறேன். பிள்ளைங்க வந்து எப்போதுமே வந்து டிஷ்வாஷரில் வந்து அவங்க சாப்பிட்றது எல்லாத்தையும் வந்து லோட் பண்ணி வச்சுருவாங்க. மிச்சம் இருக்கிற திங்ஸை மட்டும்தான் நான் வந்து லோட் பண்ணுவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாதி இது வந்து கையால் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும், சில இது வந்து டிஷ்வாஷரில் லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு டிஷ்வாஷரில் லோட் பண்ணுறது எல்லாத்தையும் எடுத்து லோட் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வந்து கையால் வாஷ் பண்ணுறதை வாஷ் பண்ணி வைப்பேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி டிஷ்வாஷரில் ஒன்று ஒன்றா நீ வாஷ் பண்ணி லோட் பண்ணுறதுக்கு பதிலாக நீ வந்து கையாலேயே வாஷ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நான் வந்து ஃபுல்லாக இதை வந்து சோப் போட்டு வாஷ் பண்ணுறது கிடையாது. லைட்டாக இதில் இருக்கிற லைட்டான அந்த ஃபுட் ரெசிடியூ இதெல்லாம் போகிறதுக்கு மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு இதில் லோட் பண்ணிவிடுவேன். மற்றபடி தேய்ச்சிலாம் கழுவிட்டு இருக்க மாட்டேன். அதே மாதிரி வந்து ரொம்ப இந்த ஆயிலியாக இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக இதில் வந்து க்ளீன் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் காய வச்சும் கொடுத்துருதா அது வந்து ரொம்பவே வசதியாக இருக்கும். இப்போ நான் நைட் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே வாஷ் பண்ண வந்து ஆன் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன்னா திரும்ப காலையில் வந்து நம்ம எடுத்து பார்க்குறப்ப ஃபுல்லாகவே ட்ரை ஆகி இருக்கும். அந்த மாதிரி ட்ரை ஆகி இருக்கிறத நம்ம நேராக எடுத்து கேபினெட்டில் வந்து அடுக்கி வச்சிடலாம். திரும்ப காய வைக்கணும்னு அவசியமே இருக்காது. ஆனால் நம்ம கையால் வாஷ் பண்ணி வைக்கிற பாத்திரம் வந்து இன்றைக்கி நைட் நான் வாஷ் பண்ணி வைக்கிறத நாளைக்கு காலைல வெயிலில் எடுத்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேலையெல்லாம் எதுவுமே இருக்காது டிஷ்வாஷரில் வந்து லோட் பண்ணுறப்ப. இப்போ பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷரில் டிஷ்வாஷிங் பாடும் போட்டுட்டு நம்ம வந்து இதை ஆன் பண்ணி விட்டுடலாம். ஆக்சுவலாக ரின் சைடு வந்து முடிஞ்சிருச்சு. நான் அதை பார்க்காமே வந்து நான் ஆன் பண்ணி விட்டுட்டேன். எப்போதுமே நான் வந்து ஆன் பண்ணுறப்ப ஆட்டோ வாஷில் வச்சு தான் ஆன் பண்ணுவேன். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் கையால் கழுவுற பாத்திரம்லாம் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து சிங்கில் போட்டு வச்சுட்டு நம்ம வந்து கிச்சனை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம பரோட்டாலாம் வந்து வளர்த்தணும்ல, இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து ஆயிலியாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வைப்ஸ் வச்சுட்டு நல்லா வந்து நான் தொடச்சி எடுத்துக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்கிற குப்பை எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக சோப் லிக்விட் போட்டுட்டு நம்ம இதை வந்து தேய்ச்சி விட்டுட்டோம்னா நல்லாவே க்ளீனாக போயிடும். எப்போவுமே நான் இப்படி தான் நான் வந்து இதை Maintain பண்ணிகிட்ருக்கிறேன். நான் வந்து கிச்சன் கவுண்டர் டாப்க்கு போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் சின்டட் மார்பிள் தான் வந்து போட்டிருக்கிறேன். இது வந்து சுத்தமாக கரையே ஆகாது. இதே மாதிரி எப்போவுமே இருக்கும். நம்ம ஆனால் வந்து ஒழுங்காக Maintain பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப வந்து இந்த ஸ்டீல் ப்ரஷ்லாம் வந்து போட்டு தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டான ஒரு ப்ரஷ் போட்டு தேய்ச்சி விட்டோம்னா நல்லாவே க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா சோப் போட்டு தேய்ச்சதுக்கப்புறமா ஒரு கிளாத் வச்சுட்டு இதை வந்து நல்லா தொடச்சி எடுத்துடலாம்.
மோஸ்ட்லி நான் வந்து கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வைப்ஸ் வந்து வச்சுருப்பேன். அதை வச்சு லைட்டாக தொடச்சி விட்டுட்டு அப்புறமா துணி வச்சுட்டு தொடச்சோன்னா நல்லாவே க்ளீன் ஆயிரும். காலையில் நமக்கு வந்து பார்க்குறப்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும் கிச்சன். ஏன்னா வந்து எப்போவுமே வந்து நைட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனோம்னா காலையில் ரொம்பவே க்ளீனாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நமக்கு கிச்சன். நமக்கும் வேலை பார்க்குறதுக்கு நல்லா இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். அப்படி இல்லாமல் நான் வந்து காலையில் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் நான் எந்திரிச்சு வந்து பார்க்குறப்ப எனக்கு கிச்சனை க்ளீன் பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாகிடும். அதனால் அதை மட்டும் நான் பண்ணவே மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் நைட்டே எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போயிடுவேன். வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறனோ இல்லையோ கிச்சன் வேலையை வந்து மொதல் வேலையை நான் வந்து முடிச்சு வச்சுருவேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிங்க்லேயும் எந்த நேரமும் வந்து பாத்திரம் வந்து சேரவே விட மாட்டேன். அப்படி டிஷ்வாஷரில் லோட் பண்ணுற பாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் லோட் பண்ணி வச்சிருவேன். அப்புறமா எப்போ ஆன் பண்ணணும் ஆன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி கையால் வாஷ் பண்ணுற பாத்திரம் எல்லாத்தையும் வந்து உடனே உடனே வாஷ் பண்ணி வச்சிருவேன். அதே மாதிரி சிங்க்கையும் வந்து உடனே உடனே வாஷ் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் வந்து சிங்க்கும் வந்து நல்லா க்ளீனாக எப்போதும் மெயின்டைன் ஆகிட்ருக்கும். இல்லைன்னா அப்பப்போ நம்ம வந்து தேய்ச்சி போட்டு கழுவிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு ஒரு டைமும் வந்து பாத்திரம் வாஷ் பண்ணிவிட்டா உடனே வந்து சிங்க்கையும் வாஷ் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்பவே க்ளீனாக மெயின்டைன் பண்ணலாம் கிச்சனை. சில நேரம் வந்து நமக்கே அலுப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் அப்போதைக்கு நான் போட்டு வச்சா கூட நைட் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் வந்து போவேன். ஸோ அப்போ தான் வந்து கிச்சன் வந்து எப்போதுமே நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். டெய்லியுமே என்னோடய ஈவினிங் ரொட்டீன் வந்து இந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கோம். நைட் வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் டெய்லியுமே நைட் வந்து குக் பண்ணுவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லி குக் பண்ணுற வேலை இருக்காது. இன்றைக்கி வந்து மதியானம் நாங்கள் வெளியில் போயிட்டோம். லன்ச் வந்து வீட்டில் குக் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால ஈவினிங் வந்து கறி வந்து வைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி வந்து சிக்கன் கறி வச்சுருந்தேன். இல்லைன்னா மதியானம் ஆன் இருந்துச்சுன்னா அதையே யூஸ் பண்ணிக்குவோம். அதே மாதிரி ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை இந்த மணி பிளான்ட்டுக்கும் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருவேன். ஏன்னா டெய்லி தண்ணி ஊற்ற மாட்டேன். ரொம்ப வந்து சீக்கிரமாக வந்து மஞ்சளாக போயிடுது இலை அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி தண்ணி ஊற்றுறது கிடையாது. ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வந்து மெயின்டைன் பண்ணிக்குவேன். இதில் இருக்கிற காஞ்ச இலையும் அதே மாதிரி ஒரு 4 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து எடுத்து போட்டுடலாம். இந்த சிங்கை சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும் தண்ணி நல்லா தெளிச்சிருக்கும். இது ஃபுல்லாகவே வந்து தொடச்சி விட்டுட்டு சிங்க்கையும் வந்து லைட்டாக வந்து தொடச்சி விட்டுட்டு போனோன்னா தண்ணியோட அந்த வாட்டர் மார்க் எதுவுமே இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா தண்ணி அப்படியே நின்ற மாதிரி திட்டு திட்டாக வந்து கிச்சனில் தெரியும். அதனால் வந்து அதையும் வந்து அப்பப்போ தொடச்சி விட்டுருவேன்.
ஸோ அவ்வளோதான், என்னோடய கிச்சன் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. என்னோடய நைட் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா டின்னருக்கு அப்புறம் இந்த மாதிரி வேலைலாம் தான் இருக்கும். இது எப்போதுமே ரொட்டீனாக பண்ணுற வேலை தான். இந்த விலாகும் வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இந்த விலாக் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.